பெங்களூரில் நைட்டு ஸ்விக்கி Zomato ஓட்டுனா எவ்வளோ அமௌண்ட் கிடைக்குமோட பார்ட் 2 வீடியோ தான் இது. டே 1ஓட லாஸ்ட் ஆர்டரை நைட்டு 2:45க்கு பர்கர் கிங்லேருந்து எடுத்துட்டு 3 o'clock customer place reach ஆகிட்டோம். முக்கியமான விஷயம், இந்த order cash on delivery. Customer வேற ஹிந்தி பையா. கால் பண்ணி லொகேஷன் வந்தாச்சுன்னு சொன்னா கஸ்டமர் மேரா கல்தி பையா, ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டேன்னு சொல்றாரு. பட் எங்களுக்கு கேன்சல் ஆகலை. கேஷ் ஆன் டெலிவரினால அவர் ஃபுட் அக்செப்ட் பண்ணலனா நாங்கள் தான் அவரோட அமௌண்ட்டை பே பண்ணணும். கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணோம். அவங்க கான்ஃபரன்ஸ் போட்டு பேசி பார்த்தாங்க, வேணாம்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் Zomato சைட்ல இருந்து ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டு நியர்பைல இருக்க பர்கர் கிங்ல ரிட்டர்ன் பண்ண சொன்னாங்க. அங்க போனா நம்ம செக்யூரிட்டி என்ன ரிட்டர்ன் ஆர்டருக்கு அலௌட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது என்னடா நமக்கு வந்த சோதனைன்னு எகெயின் கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி என்ன பண்றதுன்னு கேட்டா நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன, நாங்க ஸ்டே பண்ணியிருக்க ரூம்ல போய் சாப்பிட்டு அப்படியே தூங்க போயிட்டோம். ஃபர்ஸ்ட் டேல 3 ஹவர்ஸ்ல 700 ருபீஸ் ஏர்ன் பண்ணோம். அது மட்டும் இல்லாம ஃப்ரீ ஃபுட்டு. ஃபர்ஸ்ட் டே ரொம்பவுமே சூப்பர். ஸோ அதே எதிர்பார்ப்புல செகண்ட் டே நைட்டு 10க்கே போனதால ரொம்பவுமே பயங்கரமான டிராஃபிக். ஆல்மோஸ்ட் பெட்ரோல் அமௌண்ட்டை மட்டும் தான் ஏர்ன் பண்ண முடிஞ்சுச்சு. செகண்ட் டேக்கு ஃபர்ஸ்ட் ஆர்டரே 20 ருபீஸ்க்கு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். அப்போவே தெரிஞ்சு போச்சு மோசமான நாள்னு. சரின்னு செகண்ட் ஆர்டரை பிக் பண்ண மானியத்தால இருக்க ஆரோக்கிய கேஃபேக்கு தான் வந்தோம். அங்க கஸ்டமர் ஆர்டர் பண்ண ஃபுட்டு காலி ஆயிருச்சு. அதனால கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி கஸ்டமரை வேற ஆப்ஷன் பார்க்க சொன்னோம். அங்கேயே 30 மினிட்ஸ் ஆயிருச்சு. வெயிட்டிங் சார்ஜும் இல்லை. ஒரு 40 ருபீஸ்க்கு ஆர்டர் டெலிவர் பண்ண 1 ஹவர் ஆயிருச்சு. அண்ட் தேர்ட் ஆர்டருமே சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அந்த ஆர்டரை கம்ப்ளீட் பண்ண உடனே 140 ருபீஸ்க்கு ரிவார்டு கிடைச்சது. அதை பார்த்த உடனே கொஞ்சம் ஹாப்பி. அண்ட் அந்த டேவோட லாஸ்ட் ஆர்டர் 100 ருபீஸ்க்கு வந்துச்சு. ஆனா அதோட pickup location 8 kilometre and drop location 11 kilometre. டே 2ல 400 ஏர்ன் பண்ணிட்டு போதுண்டா சாமின்னு Zomato ல ஆஃப்லைன் போட்டுட்டு வர்ற வழியில டீ குடிச்சிட்டு ரூமுக்கு வந்துட்டோம். உண்மையிலேயே இந்த வீடியோ பார்க்குற நீங்க ஃபுட் ஆர்டர் பண்ணீங்கன்னா கண்டிப்பா டெலிவரி பாய்க்கு ஒரு thanks ஆச்சுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ எதுக்காகனா, இங்க யாரு எந்த வேலை வேணாலும் செய்யலாம், இன்னாருக்கு இந்த வேலைன்னு யாரும் எழுதி வைக்கல. அதுல ஃபுட் டெலிவரியும் ஒன்று. So respect our heroes. Food delivery job எப்படி இருக்கணும்னு பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதுக்காக இந்த வீடியோ. அவ்வளோதான். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.